Hello friends, welcome to newstamilonline. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா விண்வெளியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த விண்வெளியை நாங்க உங்களுக்கு சீரீஸா கொடுக்க போறோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விண்வெளி சீரீஸ் ஒன். இதுல நம்ம விண்வெளினா என்ன, விண்வெளி எவ்வளவு பெருசு, அதுக்கு வடிவம் இருக்கா, இந்த மாதிரியான பல விஷயங்களை இந்த வீடியோ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பிரபஞ்சத்துல இருக்கக்கூடியது எல்லாமே விண்வெளி தான் அப்படின்னு சொல்றாங்க அறிவியல் ஆய்வாளர்கள். இந்த விண்வெளியில தான் விண்மீன்கள், கோள்கள் இப்படி எல்லாமே இருக்கு. இதை நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு சிலந்தி வலையா யோசிச்சுக்கலாம். அப்படி நீங்க யோசிக்கும் போது அந்த சிலந்தி வலையில இலைகள் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் கோள்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் தான் விண்வெளி. அந்த கேப்புமே உங்களுக்கு ஃபுல்லா கேப்பாவே இருக்காது. அது கோள்கள் இருக்கக்கூடிய இடத்துல உள்ள வாயுக்களோட அடர்த்திய ஒப்பிடும்போது இந்த கேப்ல உங்களுக்கு வாயுக்களோட அடர்த்தி கம்மியா இருக்கும். இதை பத்தி ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பூமியோட வளிமண்டலம் முடியக்கூடிய இடத்துல இருந்து விண்வெளி தொடங்குது அப்படின்னு நம்ம எளிமையா சொல்லிடலாம். ஆனா பூமியோட வளிமண்டலம் எங்க முடியுது அப்படிங்கறத நம்ம சொல்றதுதான் கடினம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வளிமண்டலம் நம்ம ஒரு லைன் போடுற மாதிரி டக்குன்னு முடியறது கிடையாது. அந்த வளிமண்டலத்துல போக போக வாயுக்களோட அடர்த்தி தொடர்ந்து குறைஞ்சுக்கிட்டே போறதுனால அது மெலிஞ்சுக்கிட்டே போற மாதிரி இருக்குமே தவிர அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த இடத்துல தான் நிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது விண்வெளி அப்படின்னு நம்ம எதை சொல்றது? பூமியோட வளிமண்டல வாயுக்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு மேல இருக்கக்கூடியதுதான் விண்வெளி அப்படின்னு கருதப்படுது. இந்த விண்வெளியை வரையறுக்கிறதுக்காக நம்ம இன்னொரு முறையையும் பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா பறத்தல் சார்ந்தது. அதாவது வாயுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய வளிமண்டலத்துல ஒரு பறவையோ இல்லைன்னா ஒரு விமானமோ பறக்கணும் அப்படின்னா அது காற்றியக்கவியல் விதிகள் மூலமா தான் பறக்கும். இந்த காற்றியக்கவியல் சார்ந்த பறத்தல் எந்த இடத்துல சாத்தியம் இல்லாமல் போகுதோ அதுதான் விண்வெளி அப்படின்னு வரையறுக்கப்படுது. இது அறிவியலை சார்ந்து கார்மன் லைன்ஸ் அப்படிங்கிற ஒரு எல்லையை நிர்ணயிச்சிருக்காங்க. பூமியோட பரப்புல இருந்து நூறு கிலோமீட்டர் உயரத்துல இந்த எல்லை வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அங்க இருந்து தான் விண்வெளி தொடங்குறதா ஐநாவும் மற்ற உலக நாடுகளும் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா அமெரிக்கா மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, பூமியோட நிலப்பரப்புல இருந்து எண்பது கிலோமீட்டர் உயரத்திலே விண்வெளி தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார்மன் லைனுக்கு மேல இருக்கக்கூடிய விண்வெளி எந்த நாட்டுக்குமே சொந்தமில்லாத ஒரு பொதுவான விண்வெளி. உதாரணத்துக்கு ஒரு நாட்டோட செயற்கைக்கோள் இன்னொரு நாட்டுக்கு மேல போகணும் அப்படின்னா அது இந்த கார்மன் எல்லைக்கு மேல தான் போகணும். அப்படி இல்லைன்னா அது இன்னொரு நாட்டோட வான்பரப்புக்குள்ள போனது மாதிரி ஆயிரும். அதே மாதிரி பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு கோளோட மேல்பரப்புலையும் அதோட வளிமண்டலம் தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விண்வெளிய மூணு வகையா பிரிக்கிறாங்க. ஒன்னு இன்டர் பிளானட்டரி ஸ்பேஸ், இன்னொன்னு இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இன்டர் கேலக்டிக் ஸ்பேஸ். அதுல முதலாவது இந்த இன்டர் பிளானட்டரி ஸ்பேஸ் அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா, நம்மளோட சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய கோள்களுக்கு இடையில இருக்கக்கூடிய விண்வெளியை தான் இன்டர் பிளானட்டரி ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விண்வெளியில அந்த கோள் குடும்பத்துக்கு மத்தியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோட தாக்கம் அதிக அளவுல இருக்கும். இந்த விண்வெளியில ஒரு கன சென்டிமீட்டர்ல அஞ்சுல இருந்து நாற்பது துகள்கள் வரைக்கும் இருக்கும். இது எல்லாமே ஹைட்ரஜன் போன்ற வாயுக்கள்னால ஆனது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ். நம்மளோட சூரிய குடும்பத்தை மாதிரியே இன்னும் பல கோள் குடும்பங்கள் இருக்குது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா நம்மளோட சூரிய குடும்பத்துக்கு அருகில நாலு புள்ளி ரெண்டு ஒளியாண்டுகள் இந்த டிஸ்டன்ஸ்ல ஆல்பா செஞ்சுரி அப்படிங்கிற நட்சத்திரத்தோட கோள் குடும்பம் இருக்குது. இப்படி ரெண்டு நட்சத்திரங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய விண்வெளியை தான் இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விண்வெளியிலையும் அந்தந்த நட்சத்திரங்களோட தாக்கம் இருக்கும். உதாரணத்துக்கு சூரியன் கிட்ட இருந்தும் மற்ற நட்சத்திரங்கள் கிட்ட இருந்தும் வரக்கூடிய புயல்கள், துகள்கள் இது எல்லாமே இந்த விண்வெளியில தான் இருக்கும். இந்த விண்வெளியில ஒரு கன சென்டிமீட்டர்ல ஒரு துகள் தான் இருக்கும். நாசாவோட வயேஜர் ஒன் மற்றும் டூ ஆகிய ரெண்டு விண்கலங்களும் இந்த விண்வெளியில தான் இருக்குது. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர் கேலக்டிக் ஸ்பேஸ். நம்மளோட சூரிய குடும்பம் இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலம் கேலக்சி பால்வெளி அப்படின்னு அழைக்கப்படுது. இதே மாதிரி தான் இன்னும் பல நட்சத்திர மண்டலங்களும் இருக்குது. இதுக்கு இடையில உள்ள விண்வெளியை தான் இன்டர் கேலக்டிக் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விண்வெளியிலையும் ஒரு கன மீட்டருக்கு ஒரு அணு மட்டும் காணப்படுது. இந்த விண்வெளி எவ்வளவு பெருசு அப்படின்னு கேட்டா அது ரொம்ப பெருசு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா எவ்வளவு, அதாவது சூரியனோட விட்டம் பாத்தீங்கன்னா பதினாலு லட்சம் கிலோமீட்டர். நம்மளோட சூரிய குடும்பத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரமான ஆல்பா செஞ்சுரி நாற்பத்தி ஒரு லட்சம் கோடி கிலோமீட்டர்ஸ் தொலைவுல இருக்குது. அதுக்கு மேல அளக்கிறதுக்காக தான் விஞ்ஞானிகள் ஒளியாண்டுகள் அப்படிங்கிற அலகை வந்து பயன்படுத்துறாங்க. ஒரு ஒளியாண்டு அப்படிங்கிறது ஒரு ஆண்டுல வந்து ஒளி கடக்கக்கூடிய தூரம், அதாவது சுமார் ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர்ஸ். நம்மளோட பால்வெளி நட்சத்திர மண்டலத்தோட அகலம் பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் ஒளியாண்டுகள். பால்வெளி, ஆண்ட்ரோமீடா போன்ற நட்சத்திர மண்டலங்கள் உள்ளடங்கிய தொகுதி ஒரு கோடி ஒளியாண்டுகள் அகலமானது. ஒரு பகுதியா இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பெரிய நட்சத்திர மண்டலமான லனியாகி பெருந்தொகுதி இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் நட்சத்திர மண்டலங்களை உள்ளடக்கியது. இதோட நீளம் ஐம்பது கோடி ஒளியாண்டுகள். ஆனா இந்த பிரபஞ்சம் விரிஞ்சுக்கிட்டே போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்பாடும் இருக்குது. நம்ம கிட்ட வந்து சேரக்கூடிய ஒளியை வச்சுதான் நாம காணக்கூடிய இந்த பிரபஞ்சத்தோட விரிவை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். தற்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தோட அகலம் ஒன்பதாயிரம் கோடி ஒளியாண்டுகள். ஆனா பிரபஞ்சம் விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம பார்க்காத அதன் பகுதிகள் இன்னும் நிறையவே இருக்கு. அதனால இப்போதைக்கு விண்வெளி எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத நாம கணித இயற்பியல் விதிகளின் துணையோடு கற்பனை மட்டும்தான் நம்மளால செஞ்சு பார்க்க முடியும். இந்த விண்வெளிக்கு போக எவ்வளவு நேரம் ஆகும்? பூமியோட நிலப்பரப்புல இருந்து நூறு கிலோமீட்டர் அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய விண்வெளியை அடையிறதுக்கான நேரம் அந்தந்த ராக்கெட்டோட வேகத்தை பொறுத்தது. உதாரணத்துக்கு இந்தியாவோட சந்திராயன் திட்டத்துல ஏவப்பட்டிருந்த ஜிஎஸ்எல்வி ராக்கெட் நூற்றி தொண்ணூத்தி நாலு வினாடிகள், அதாவது மூணு புள்ளி ரெண்டு நிமிஷத்துல விண்வெளியை அடைஞ்சது. பொதுவா பூமியோட புவியீர்ப்பு புலத்துல இருந்து ஒரு ராக்கெட் வெளியேறி விண்வெளிக்கு செல்ல தேவையான அந்த வேகத்தை எஸ்கேப் வெலாசிட்டி அப்படின்னு அழைக்கப்படுது. இது பூமியோட புவியீர்ப்பு புலத்தை விட்டு வெளியேறி நொடிக்கு பதினொன்னு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கணும். ஆனா பொதுவா பூமியிலிருந்து ஏவப்பட்டு பூமியை சுற்றி வரக்கூடிய செயற்கைக்கோள்கள் இந்த வேகத்துல போகாது. ஏன் அப்படின்னா அது பூமியோட புவியீர்ப்புக்குள்ளதான் சுற்றி வரணும் அப்படிங்கறதுனால. அதே மாதிரி நிலவுக்கு அனுப்பப்படக்கூடிய செயற்கைக்கோள்களும் இந்த வேகத்துல பயணிக்காது. மாறா நிலவுக்கு போகிறதுக்கு எந்த வேகத்துல போகணுமோ அந்த வேகத்துல போய் நிலவோட ஈர்ப்பு மண்டலத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன உந்துதலால அது நிலவோட ஈர்ப்புக்குள்ள செல்லும். அடுத்ததா விண்வெளியோட வடிவம் என்ன? இந்த கேள்விக்கு நமக்கு விட தெரியணும் அப்படின்னா பிரபஞ்சத்தோட வடிவம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆனா அதை பத்தியுமே ஒரே மாதிரியான முடிவுகள் இல்லை. ஐன்ஸ்டீனோட கூற்றின்படி என்ன சொல்றாரு அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு மூணு சாத்தியமான வடிவங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுல முதலாவதா அவர் எதை குறிப்பிடுறாரு அப்படின்னா தட்டையான வடிவம். அதாவது இந்த பிரபஞ்சத்தை நம்ம ஒரு மேஜை மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது தட்டையான வடிவம் அப்படிங்கிறதுனால அதுக்கு எல்லைகள் இருக்கும். ஆனா பிரபஞ்சம் வரும்போது அதுக்கு எல்லைகள் கிடையாது. அது எல்லா திசைகள்லையுமே முடிவில்லாம போய்கிட்டு இருக்கும். அப்போ விண்வெளிக்கு முடிவு கிடையாது. அடுத்ததா வளைந்த வடிவம். அதுக்கு நம்ம கற்பனையா ஒரு கால்பந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரபஞ்சம் வளைஞ்சு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டோம்னா விண்வெளிக்கு எல்லைகள் இருக்கும், ஆனா விளிம்புகள் இருக்காது. மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா விண்வெளி உள்நோக்கி வளைந்திருக்க மாதிரி இருக்கும். இதுலயுமே விண்வெளிக்கு முடிவு இருக்காது அப்படின்னு ஐன்ஸ்டீனோட கூற்றுல சொல்லியிருக்காரு. ஆனா இதுவரைக்கும் பிரபஞ்சத்தோட வடிவம் இதுதான் அப்படின்னு உறுதியா சொல்றதுக்கு தேவையான துல்லியமான அளவீடுகள் நம்ம கிட்ட கிடையாது. அது பற்றின ஆய்வுகள் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. அதனால விண்வெளிக்கு முடிவு உண்டா அப்படிங்கிறதுக்கும் இப்போதைக்கு உறுதியான பதில் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு விண்வெளி பத்தின பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் உங்களுக்கு இதுல அடுத்த சீரீஸ் எல்லாம் இருக்கு, மறக்காம அதை எல்லாமே பாருங்க. அதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.